Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. மாணவர்கள் வருங்கால தூண்கள், இதை மனதில் வைத்துக் கொண்டு தான் ஃபர்ஸ்ட் மாணவர்களை கவர் பண்றதுக்கு ட்ரை பண்ணாரு வாரிசு நடிகர் பனையூர் பண்ணையார். அதற்கு பிறகு மாணவர்களுக்கு பரிசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு கட்சி ஆரம்பிச்சாரு. கட்சி ஆரம்பித்து முதல்ல மாணவர்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படி சப்போர்ட் பண்றதுல வடிவேல் வந்து நிக்கிறாரு. எங்கெங்க வழக்கம் போல வேற வாய் நார வாய் அந்த கான்செப்ட் தான். உலகத்துல இருக்கிற பெரிய பெரிய மந்திரவாதிகள் எல்லாம் கூப்பிட்டு மை போட்டு மந்திரம் எல்லாம் சொல்லி ரொம்ப அரிய பெரிய கண்டுபிடிப்பை கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சாரு போன ஆண்டு நீட்டு தேர்வை குறித்து.
இந்த நீட்டுன்றது பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற மாணவ மாணவிகள், குறிப்பா கிராமப்புறத்துல இருக்கிற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்த இந்த மாணவ மாணவிகள் எல்லாருமே ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்கன்றதுதான் ஒரு சத்தியமான ஒரு உண்மை. சரி, இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா நீட்டு விலக்கு தான் வந்து இதுக்கு உடனடி தீர்வு. நீட்டு ரத்து கோரி தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்திருக்கிற அந்த தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன்.
நீட்டு விலக்கு மசோதாவை கொண்டு வந்த தமிழ்நாடு அரசை பாராட்டினாரு. மாணவர்கள் படுகின்ற துயரத்திற்கு ஒரே ஒரு வழி இந்த நீட்டு தேர்வுல இருந்து விலக்கு தான் ஒரே தீர்வுன்னு போன ஆண்டு சொன்னாரு. அது வேற வாய். இந்த ஆண்டு
இது நான் ஏன் சொல்றேன்னா, நீட்டு மட்டும் தான் உலகமா? நீட்டை தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு. அதுல நீங்க சாதிக்க வேண்டியது பல விஷயங்கள் இருக்கு. அதனால இப்பவே உங்க மைண்டை ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சுக்கோங்க, டெமோக்ராட்டிக்கா வச்சுக்க கத்துக்கோங்க.
போன வருஷம் நீட்டு தேர்வை குறித்து சொன்ன வாயி அதே நீட்டு தேர்வை குறித்து இந்த வருஷம் சொல்ற வாயி
அது வேற வாயி. இது நார வாயி.
என்ன? போன வருஷம் அந்த மாதிரி பனையூர் பண்ணையார் வாரிசு நடிகர் பேசும்போதும் கை தட்டினாங்க, இந்த வருஷம் இந்த மாதிரி பேசும்போதும் கை தட்டுறாங்க. தட்டிட்டு போட்டோம், தப்பு கிடையாது. ஆனா நீட்டு மட்டும்தான் உலகமானு கேட்டுட்டு அடுத்து இந்த டெமோக்ராட்டிக் டெமோக்ரஸி ஜனநாயக கடமை குறித்து சொன்னாரு.
ஏன்னா டெமோக்ரஸின்னு ஒன்று இருந்தாதான் இந்த உலகமும் சரி, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஃபீல்டும் சரி ஒரு ஃப்ரீடமா இருக்க முடியும். அது மட்டும் இல்லை, ஒரு முறையான ஒரு டெமோக்ரஸி இருந்தாலே போதும், எல்லாருக்கும் எல்லாமும் ஈக்குவலாக கிடைக்கும். அதனுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக உங்க வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க, அவங்கவுங்களுடைய ஜனநாயக கடமையை ஒழுங்கா செய்ய சொல்லுங்க.
ஜனநாயக கடமையை ஆத்துவது, ஆத்துவதா ஆற்றுவது, ஆற்றுறதோ ஆத்துவதோ ஏதோ ஒன்று பண்ணிட்டு போட்டோம். இந்த ஜனநாயக கடமையை ஆற்றும் போது யாருடைய ஜனநாயகத்திற்கு மதிப்பு இருக்கும் என்பதையே அந்த இடத்துல பாருங்க, வாரிசு நடிகர் விஜய் சொல்லலை.
ஏன்னா டெமோக்ரஸின்னு ஒன்று இருந்தாதான் இந்த உலகமும் சரி, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஃபீல்டும் சரி ஒரு ஃப்ரீடமா இருக்க முடியும்.
ஊருக்கு உபதேசம் செய்யுமா பல்லி, அது போய் விழுமா கழுநீர் பானையில துள்ளின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நீட்டு மட்டும்தான் உலகமா? அதை தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசுன்றார் இல்லைங்களா? கனடாவில் போய் படிச்சாதான் படிப்பா? ஏன் நம்ம ஊருக்குள்ள இருக்கிற படிப்பெல்லாம் படிப்பு கிடையாதுங்களா? நம்ம நாட்டுல ஸ்கூல்ஸ் இல்லைங்களா? காலேஜஸ் இல்லைங்களா? ஏன் அதை விட்டு விட்டு விஜய் அவர்களின் வாரிசு நடிகர் விஜய் அவர்களின் மகனை கனடால கொண்டு போய் படிக்க வைக்கிறாரு? கனடால போய் படிச்சாதான் படிப்பா? அதை தாண்டி எவ்வளவோ படிப்பு நம்ம ஊருக்குள்ளவே இருக்க, ஏன் சார் வெளிநாட்டுல போய் படிக்க வைக்கிறீங்க? மாணவர்களுக்கு பரிசு வழங்கும் அந்த விழா மேடையில் ஒரு பெற்றோர் விஜய் அவர்களுக்கு இதை போல ஒரு பட்டத்தை கொடுத்தாங்க.
ஸோ இந்த கல்விக்கு இவ்வளோ பெரிய தொண்டு செய்யறதால இன்றையிலிருந்து இளைய தளபதி, அதோட சேர்த்து இளைய காமராஜர்னு அழைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இளைய காமராஜர்னு அழைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you.
நல்ல வேலை, இந்த கொடுமையெல்லாம் காதுல கேட்பதற்கு ஒரிஜினல் காமராஜர் அவர்கள் இல்லை. இப்ப இளைய காமராஜர் என்று சொல்லும் போது காமராஜர் அவர்கள் பிள்ளைகளை படிக்க வைப்பதற்காக நான் பிச்சை கூட எடுக்கிறதுக்கு தயாரா இருக்கேன்னு சொன்னாரு. ஆனா நம்ம இளைய காமராஜர் என்கின்ற புதிய பட்டத்தை தாங்கி கொண்டிருக்கும் நம்ம என்ன பண்றோங்க? நியாயமா மாணவர்களுக்கு பெற்றுத்தர வேண்டிய கல்விக்கான உரிமையை கூட, முக்கியமா பாருங்க, நீட்டு என்பது படிப்பு கிடையாது, அது ஒரு தேர்வு. மருத்துவ படிப்பு தான், MBBS தான் அது படிப்பு. அந்த மருத்துவ படிப்புக்காக வைக்கின்ற ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அது. இருந்தாலும் பாருங்க, நீட்டு மட்டும்தான் உலகமான்னு கேட்கிறாரு இல்லைங்களா? இப்ப நீட்டு வேற யாருக்கான உலகம் இது அப்படின்னு சொல்ல வராருங்க. +2 தேர்வில் 1176 மார்க் வாங்கிய அனிதா தற்கொலை செய்து கொண்ட அந்த சமயத்தில் விஜய் போயிருந்தார் இல்லைங்களா? அப்ப அங்க போயிட்டு அவங்க ஃபேமிலி கிட்ட சொல்லிருக்க வேண்டியதானே, நீட்டு மட்டும்தான் உலகமா, என்னம்மா இதுன்ட்டு. 1176 மார்க் வாங்கிய ஒரு 12ஆம் வகுப்பு மாணவியால நீட்டு தேர்வுல பாஸ் ஆக முடியல, அந்த முடிவுக்கு வந்துட்டாங்க. எதுக்காக என்று சொன்னால், 12ஆம் வகுப்பில் வாங்குற மார்க் அடிப்படையில் மருத்துவ சீட்டு கொடுத்து மருத்துவ படிப்பு படித்தால் அது குவாலிட்டியான மருத்துவத்தை உருவாக்க முடியாது. ஆனால் பாருங்க, குவாலிட்டியான மருத்துவத்தையும் மருத்துவர்களையும் உருவாக்குவதற்காகத்தான் இந்த நீட்டு தேர்வை கஷ்டப்பட்டு நாங்க டிசைன் பண்ணி கொண்டு வந்தோம்னு சொல்லி கொண்டு வந்தாங்க இல்லைங்களா? நீட்டு மட்டும் உலகம் அல்ல, இந்த உலகம் ரொம்ப பெருசுன்னா அப்ப இந்த நீட்டு யாருக்கான உலகம்? 1176 மார்க் வாங்கிய ஒரு மாணவியால குவாலிட்டியான மருத்துவர் ஆக முடியாதுன்னு சொன்னா, அப்போ நீட்டு தேர்வை வைத்து வெறும் 13%, வெறும் 13% மொத்தமாக நீட்டு தேர்வுல 720 மதிப்பெண். அந்த 720க்கு வெறும் 94 மதிப்பெண்கள், வெறும் 94 மதிப்பெண்கள் மாணவர் நீட்டு தேர்வுல எடுக்கிறாரு. அவருக்கு பாருங்க, மேனேஜ்மெண்ட் கோட்டால சீட்டு கொடுத்திருக்காங்க. +2 மார்க் அடிப்படையில் மருத்துவ கல்லூரிகள் வைக்கிற என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மூலமாக உருவாகிற மருத்துவர்கள் குவாலிட்டியான மருத்துவர்கள் ஆக முடியாதுன்னு சொல்லி நீட்டு தேர்வை குவாலிட்டிக்காக கொண்டு வந்த இந்த நீட்டு தேர்வுல வெறும் 94 மார்க், 720 மதிப்பெண்களுக்கு 94 மார்க், 13% வாங்கிய ஒரு மாணவருக்கு மேனேஜ்மெண்ட் கோட்டாவில சீட்டு கொடுக்குறாங்க, கோடிக்கணக்கில் காசை வாங்கின்னு. நீட்டு தேர்வு என்பது குவாலிட்டியான டாக்டர்ஸை உருவாக்குவது மட்டும் கிடையாது, மெடிக்கல் காலேஜஸ் அடித்துக் கொண்டிருக்கும் கொள்ளைகளை தடுப்பதற்காகவே ஏழைகளுக்கு ஒரு வரப்பிரசாதம் இந்த நீட்டுன்னு சொன்ன இந்த நீட்டுல பாருங்க, 99 mark, 98 mark, 101 mark, 104 mark, 105 mark, 107 mark, 720 மதிப்பெண்களுக்கு நீட்டு தேர்வுல இவ்வளவு குறைவான மார்க் வாங்கிய மாணவர்களுக்கு மேனேஜ்மெண்ட் கோட்டாவை வாரி வழங்கியிருக்காங்க. அப்போ இந்த நீட்டு உலகம் என்பது யாருக்கான உலகம்னு விஜய் சொல்ல வர்றாருங்க. இது ஏழைகளுக்கான உலகம் கிடையாதுங்க. ஏழைகள் விழுந்து விழுந்து படிச்சு எவ்வளவு கஷ்டப்பட்டு சொத்தை எல்லாம் கூட அடமானம் வைத்து கோச்சிங் சென்டர்ல சேர்த்து எவ்வளவு ட்ரை பண்ணா கூட 420 மதிப்பெண், ஒரு மாணவியே 420 மதிப்பெண் வாங்கியிருக்காங்க. மூன்று முறை பாருங்க நீட்டு தேர்வுல ட்ரை பண்ணியிருக்காங்க. ஒரு செக்யூரிட்டியோட டாட்டர்.
நான் 3 தடவை எழுதியும் எனக்கு கிடைக்கல.
டாக்டர் இல்ல போனீங்க?
நான் டாக்டர் இல்ல, அதனால இப்போ நான் உக்ரைன்ல MBBSக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
உக்ரைன்ல?
உக்ரைன்ல.
எவ்வளவு மார்க் நீங்க?
420 this time.
ஆனால் இவங்க என்ன சொன்னாங்க, நீட்டு தேர்வுல பாஸ் ஆயிட்டாலே அவங்களுக்கு சீட்டு, மெடிக்கல் சீட்டு கட்டாயம் உண்டுன்னு சொன்னாங்க இல்லைங்களா? ஆனா பாருங்க, 420 மதிப்பெண்கள் வாங்கி அந்த மாணவியால சீட்டு வாங்க முடியல. 3 முறை நீட்டு தேர்வு எழுதி ஃபெயில் ஆகல. 420 மார்க் வாங்கி பாஸ் ஆன அந்த மாணவியோட 12ஆம் வகுப்பு +2 மார்க் எவ்வளவுங்க? 1120.
இல்ல, 12th mark, 12th mark.
1120.
1120.
என்ன?
இல்ல இல்ல சார்.
இல்ல, நீங்க சொன்னதெல்லாம் அந்த பொண்ணு நீட்ல பாஸ் ஆனா டாக்டர் ஆயிருக்குன்னு சொன்னீங்களே, உட்காந்துக்கோ. நீட்ல பாஸ் ஆனா டாக்டர் இல்லையா?
ஆமா சார்.
இந்த பொண்ணு 3 தடவை எழுதிருக்கு, பாஸ்.
Right sir.
ரொம்ப ஏழ்மை நிலையில நல்லா படிச்சவங்க அப்படின்னு ஒரு ஷோ வந்தப்ப இந்த பொண்ணு ஏற்கனவே இங்க வந்திருக்கு. அப்போ நீட் எழுதிச்சு, நீட் எழுதி பாஸ் ஆயிட்டாங்க. இப்ப அழகுலட்சுமி, சரியா? ஆனா டாக்டர் ஆக முடியல.
சார், இன்னும் அந்த மார்க் பத்தல சார்.
எப்பதான் சார் இந்த மார்க் பத்தும்?
இன்னும் மார்க்.
1120 மார்க் 12ஆம் வகுப்பில் வாங்கிய ஒரு மாணவியால பாருங்க குவாலிட்டியான மருத்துவர் ஆக முடியாது. இதே பாருங்க, கோடிக்கணக்கில் காசு இருந்தா 13% 94 மார்க் வாங்கினா அவங்க டாக்டர். அப்ப நீட்டு மட்டும்தான் உலகம் இல்லை அப்படின்னு சொல்ற இந்த நீட்டுக்கான உலகம் யாருக்கான உலகம் என்று வாரிசு நடிகர் சொல்ல போறாருங்க. கோடிக்கணக்கில் காசு வைத்துக் கொண்டு வெறும் 94 மார்க் வாங்கிய அதை போன்ற குவாலிட்டியான டாக்டர்ஸ்க்கான உலகம் என்று வாரிசு நடிகர் விஜய் சொல்ல வந்திருக்காரு, கன்வே பண்ணிருக்காரு. நமக்கு தான் பாருங்க அது சரியா புரியல. நெக்ஸ்ட், நீட்டு மட்டும்தான் உலகமா அப்படின்னு கேட்கிற அந்த நீட்டுக்கான உலகம் அடுத்து யாருக்கு சொந்தமான உலகம்? EWS அப்படின்னு ஒரு அரிய வகை ஏழைகள் இருக்காங்க இல்லைங்களா? அந்த அரிய வகை ஏழைகளுக்கான உலகம். அதுவும் என்ன மாதிரி அரிய வகை ஏழைகள்? ஒரு வருஷத்துக்கு 16 லட்சம் ரூபாய் மருத்துவ படிப்புக்கு கட்டி படிக்கிற அரிய வகை ஏழைகள். MBBS படிப்புக்கு ஒரு வருஷத்துக்கு 16 லட்சம் கட்டுறது ஒரு பக்கம். ஹாஸ்டல் ஃபீஸ் இருக்கு இல்லைங்களா? ஹாஸ்டல் ஃபீஸ் ஒரு வருஷத்துக்கு ஹாஸ்டல் ஃபீஸே 1,40,000 ரூபாய் கட்டுற அரிய வகை ஏழைகள். 12ஆம் வகுப்பில் எவ்வளவு மார்க் வாங்கினாலும், அது 1176, 1120 எவ்வளவு மார்க் வாங்கினாலும் அவங்களால பாருங்க குவாலிட்டியான மருத்துவர் ஆக முடியாது. நீட்டு தேர்வுல பாஸ் ஆனாதான் ஆக முடியும்னு சொல்ற இதை போல நீட்டு தேர்வை வைத்து அவங்க எல்லாம் பாருங்க ஃபெயில் ஆக்கி 420 மார்க் வாங்கிய ஒரு ஏழை மாணவியை ஃபெயில் ஆக்கி அவங்க எல்லாம் பாருங்க நாட்டை விட்டு அடிச்சு உக்ரைன் போன்ற நாடுகள்ல சீட்டு கையேந்தத்துக்கு அனுப்பி விட்டுருவாங்க. இதே பாருங்க, கோடிக்கணக்கில் காசு இருக்கிறவங்க அவங்க பாருங்க கோடி கோடியா கொட்டி அரிய வகை ஏழைகள் இருந்து மேனேஜ்மெண்ட் கோட்டா பெய்டு கோட்டான்னு வாங்கி மருத்துவ படிப்பு படிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் காசை கொட்டி வச்சு நிற்கிற அதை போன்ற மாணவர்களுக்கான paid quota management quota மாணவர்களுக்கான நீட்டு உலகம்னு விஜய் அவர்கள் சொல்ல வந்திருக்காரு. நமக்கு தான் பாருங்க அது சரியா புரிய மாட்டுங்க, விளங்கிக்க மாட்டுங்க. நீட்டு தேர்வு என்பது குவாலிட்டியான மருத்துவர்களை உருவாக்கக்கூடிய படிப்புன்னு சொல்லக்கூடிய இந்த நீட்டு தேர்வுல பிஜி ஸ்டூடெண்ட், அதாவது யூஜி ஸ்டூடெண்டோட நெகட்டிவ் மார்க், அவங்க எவ்வளவு மார்க் மைனஸ் மார்க் வாங்கியிருந்தா கூட பாருங்க அந்த மைனஸ் மார்க்கை 0% அக்கௌண்ட் பண்ணி அவங்களுக்கு பாருங்க பிஜி சீட்டை வாரி வழங்குறது. ஏன்பா இப்படி 0% நெகட்டிவ் மார்க்குக்கெல்லாம் வாரி வழங்குறீங்க? பிஜி சீட்டு ஃபுல்லாகணுமே மருத்துவ படிப்புக்கு.
நீட்டு பிஜில 50% என்பது கட் ஆஃபா இருந்துச்சு. போன ஆண்டு இந்தியால கிட்டத்தட்ட 1,80,000க்கு மேல பிஜி சீட் இருக்கு நீட்டை பொறுத்தவரைக்கும். அதையெல்லாம் நீட் மூலமாக பிஜில போறவங்க அந்த கோர்ஸை எடுக்கல. அதெல்லாம் தொடர்ந்து எம்டிஆர் இருக்கு.
யாருமே வாங்க மாட்டாங்க, யாருமே வர மாட்டாங்க, ஃபுல் ஆகணும். அதனால பாருங்க 0% மார்க் நெகட்டிவ் மார்க் இருந்தா கூட அவங்களுக்கு வாரி வழங்கணும்னு சொல்லி வாரி வழங்கியிருந்தாங்க. குவாலிட்டியான டாக்டர்ஸை உருவாக்குவதற்காக கொண்டு வந்தோம்னு சொல்லி கொண்டு வந்த இந்த நீட்டு தேர்வுல பிஜி ஸ்டூடெண்ட் நீட்டு தேர்வுல கேட்கிற ஒரு கேள்விக்கு கூட பாருங்க சரியா பதில் எழுதலாம் கூட பரவாயில்ல, பிரச்சனையே கிடையாது. அவங்க மொத்த கேள்விகளுக்கு தப்பான ஆன்சர் சொன்னா கூட பிரச்சனை கிடையாது. யூஜில வாங்கின அந்த மார்க் கடைசியாக அவங்க என்ன மார்க் வாங்கினாங்களோ அந்த மார்க் அடிப்படையில் 0% கணக்கிட்டு பிஜி சீட்டை, மருத்துவ படிப்புக்கு உண்டான பிஜி சீட்டை வாரி வழங்குற இந்த குவாலிட்டியான மருத்துவர்களுக்கு உண்டான உலகம்னு விஜய் அவர்கள் சொல்ல வராரு வாரிசு நடிகர். நம்மளால் தான் பாருங்க அதை சரியா புரிஞ்சிக்க முடியல. நீட்டு மட்டும்தான் உலகமா அப்படின்னு கேட்கிற இந்த நீட்டு யாருக்கான உலகம்? எங்கேயோ கேட்ட குரல் இல்ல, பக்கத்துல கேட்டுனேங்கிற குரல் தான்.
போய் சொல்லுவான், ஆடு மாடு மேய்க்க கூப்பிடுவான், சீமான் போயிடாத, நீ டாக்டர் தான் ஆகணும், எல்லா பையனும் டாக்டர் ஆகு, ஒரு நோயாளி வரமாட்டான். <laughs> ஏதோ பைத்தியக்கார எல்லாரும் டாக்டர் ஆனா நோயாளி யாரா?
சீமா ஆடு மாடு மேய்க்க கூப்பிடுவான், போயிடாத, நீ டாக்டரா தான் ஆகணும், எல்லாம் பயிலும் டாக்டர் ஆயிட்டா அப்புறம் நோயாளி யார் ஆகுறது, மாத்தி மாத்தி நம்மளே ஊசி போட்டுக்க வேண்டியதான் அப்படின்னு சொன்ன இந்த ஸ்பீச் கூட அவருக்கு சொந்தமான ஸ்பீச் கிடையாது, வேற ஒரு இடத்துல இருந்து வந்த speech.
Not end of life, not end of your career, not end of your future. I think in this, all of us will have to speak with the same voice.
இவரே தான் அவரு, அவரே தான் இவருன்னு சொல்ற இந்த குரல் தான் பாருங்க முதலில் ஒலிக்கின்ற அந்த கூட்டத்தோட குரல். அந்த கூட்டத்தோட குரலை இரவலுக்கு வாங்கி அவரு பேசினாரு. இந்த ரெண்டு பேரோட குரலை இரவலுக்கு மறு இரவலுக்கு வாங்கி வாரிசு நடிகர் பேசுறாரு.
நீட்டு மட்டும் தான் உலகமா? நீட்டை தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு.
ஏன் அப்படி? ஏன் அப்படின்னா பணக்காரர்களுக்கு வழி விடணும். கஷ்டப்பட்டு கோடிக்கணக்கில் காசை வைத்துக் கொண்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம ரொம்ப விழி பிதுங்கி நிற்கிற அதை போன்ற பணக்கார மாணவர்களுக்கு வழி விடணும். சும்மா ஏழைகள் எல்லாரும் வந்து நீட்டு தேர்வுல எழுதி பாஸ் ஆகிறோம் பாஸ் ஆகிறோம் சொன்னா பணக்காரர்களுக்கு எங்கிருந்து போவாங்க சீட்டுக்கு?
அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஏழைகள்லாம் பாருங்க, அந்த நீட்டு உலகத்துக்குள்ள வரக்கூடாது. அவங்கெல்லாம் ஒரு ஓரமா தூரமா எங்கேயாவது போயிட்டு தேவையில்லாத கண்ட படிப்பை படிச்சு வாழ்க்கையில அப்படியே அமுங்கி போங்க. பாவம் விழி பிதுங்கி நிற்கிற அந்த பணக்கார மாணவர்களுக்கு வழி விடுங்கப்பா. அவர்களுக்கான உலகத்துக்கு உண்டான கதவை தரங்க இந்த நீட்டு உலகத்தை. ஸோ பணக்காரர்களுக்கான நீட்டு உலக கதவுன்னு சொல்ல வராருங்க அவரு. நமக்கு தான் பாருங்க புரிஞ்சிக்க முடியல. அப்படிலாம் கிடையாதுங்க. நீட்டு தேர்வு ரொம்ப ஸ்ட்ரிக்டான தேர்வுன்னு சொன்னா வெறும் 13% மார்க் வாங்குற கோடீஸ்வர மாணவர்களுக்கு எதுக்காக இந்த மருத்துவ படிப்புக்கு உண்டான சீட்டை மேனேஜ்மெண்ட் கோட்டால வாரி வழங்குறீங்கன்ட்டு நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க. நீட்டு மட்டும்தான் உலகமா அப்படின்னு இப்ப வந்து கேட்கிற வாரிசு நடிகர் சமீபத்துல நீட்டு தேர்வு நடந்த சமயத்துல என்னென்ன அநியாய அக்கிரமம் நடந்தது? என்னம்மா பட்டன் வச்ச சட்டை போட்டு வந்திருக்கீங்களா? போடக்கூடாது, மொத்த பட்டனையை கழட்டுங்க. இல்லைங்க, மொத்த பட்டனை கழட்டினா சட்டையே நிக்காதுங்க. அப்ப என்ன பண்றீங்கன்னா சட்டையை மாத்தின்வாங்க, போயிட்டு புது சட்டை போட்டுனுவாங்க. தேர்வு எழுதுவதற்கு ரொம்ப டைம் ஆயிடுமே, நாங்க என்ன பண்றது? பட்டன் வைக்க கூடாதுன்னா வைக்க கூடாது தான். அங்க யாருங்க மூக்குத்தி? ஐயோ, மூக்குத்தியில கேமரா வைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
போயிட்டு வரேன், ஒரே நிமிஷம்.
மூக்குத்தியில பிட் அடிக்க முடியுமான்னு கேக்குறாங்க.
Fine fine, okay
மூக்குத்தியில பிட் அடிக்க முடியாது, ஆனால் கேமரா ஃபிக்ஸ் பண்ண முடியும்ல.
okay,
ஆனால் கேமரா ஃபிக்ஸ் பண்ண முடியும்ல.
இப்படியே சொன்னாங்க, வேமா சூசோ இல்லாம அந்த அளவுக்கு பெரிய டெக்னாலஜி நம்ம நாட்டுல வளர்ந்துட்டா மாதிரி மூக்குத்தில கேமரா எங்க வச்சிருவாங்களோ அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாகத்தான் கொரடு போட்டு மூக்குத்தியை புடுங்குனாங்கன்ட்டு. கால் விரல்ல போட்டுக்கிற மோதிரம், கை விரல்ல போட்டுக்கிற மெட்டி, மாத்தி சொல்லட்டுமோ, கால் விரல்ல போட்டுக்கிற மெட்டி, கை விரல்ல போட்டுக்கிற மோதிரம், காதுல போட்டுக்கிற கம்மல், மூக்குல போட்டுக்கிற மூக்குத்தி வரைக்கும் கேமரா வைத்து வித்து ஆடியோ ஓடும், வித்து ஆடியோவோட இதை போன்ற மூக்குத்தில கூட கேமரா வைக்கிற அளவுக்கு நம்ம நாட்டுல அவ்வளவு பெரிய டெக்னாலஜி வளர்ந்துச்சுங்களா? வளர்ந்த நாடுகளே பாருங்க, என்னப்பா இது மூக்குத்தில கேமராவா, எங்க நாங்க பார்த்ததே இல்ல, காட்டுங்கன்ட்டு கேட்கிற அளவுக்கு வளர்ந்த நாடுகளே பாருங்க, மூக்குத்தில கேமராவான்னு ஆச்சரியப்பட்டு கேட்கிற அளவுக்கு உண்டான அவ்வளவு பெரிய டெக்னாலஜி
போயிட்டு வரேன், ஒரே நிமிஷம்.
மூக்குத்தியில பிட் அடிக்க முடியுமான்னு கேக்குறாங்க.
Fine fine, okay
மூக்குத்தியில பிட் அடிக்க முடியாது, ஆனால் கேமரா ஃபிக்ஸ் பண்ண முடியும்ல.
okay.
ஆனால் கேமரா ஃபிக்ஸ் பண்ண முடியும்ல.
நம்ம நாட்டுல வளர்ந்துட்ட மாதிரியே மூக்குத்தில எங்க கேமரா வச்சிட போறாங்களோ அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாக மூக்குல இருக்கிற மூக்குத்தியை கூட கொரடா வச்சு புடுங்கி இருந்த அந்த சமயத்துல வாரிசு நடிகர் விஜய் எங்க போயிருந்தாருங்க? என்னய்யா இந்த மாதிரி அநியாய அக்கிரமம் பண்ணி மாணவர்களோட சமநிலையை நீங்க உடைக்கிறீங்க, அவங்களை நீங்க தேவையில்லாம மனக்குழப்பத்துக்கு உள்ளாக்கி தேர்வு எழுதுற மாணவர்களை கூட நீங்க குழப்பி அவங்கள ஃபெயிலாக்க நீங்க ட்ரை பண்றீங்கன்ட்டு ஏன் ஒரு வாரிசு நடிகர் ஒரு கட்சி தலைவராக பாஞ்சி பறந்து வந்து கேள்வி கேட்கல? இது என்ன கேள்வி, ஏன் கேட்கலன்ற ஒரு கேள்வி. அதான் சொல்லிட்டாரு இல்லைங்களா, நீட்டு மட்டும்தான் உலகமா அப்படின்ட்டு. அப்ப நீட்டு யாருக்கான உலகம்? வட மாநிலங்கள்ல பாருங்க கம்மியான மார்க், ஏன் ஹிந்தில சொந்த தாய்மொழி ஹிந்தியில கூட பாருங்க ஃபெயில் ஆகுற வட மாநில ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க நீட்டு தேர்வுல யாருமே எதிர்பார்க்க முடியாத மார்க்கை, அபரிதமான மார்க்கை வாங்கி குவிப்பாங்க. ஏன் அப்படி? ஏன்னா பாருங்க ஆள் மாறாட்டம் பண்ணி இவருக்கு பதில் அவருன்ட்டு மார்க் வாங்குறவர் ஒருத்தர், ஆனா எழுதுறவர் இன்னொருத்தர். அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்காங்க இல்லைங்களா வடமாநில மாணவர்கள். அவர்களுக்கு உண்டான உலகம்னு ஆள் மாறாட்டம் பண்ணி நீட்டு தேர்வு எழுதுவதற்கு உண்டான உலகம்னு சொல்ல வராருங்க வாரிசு நடிகர். நமக்கு தான் பாருங்க புத்தி இல்ல, புரிஞ்சிக்க முடியல. சீரியல் எல்லாம் பாருங்க, திடீர்னு நடிச்சுங்கிற ஒரு பிரபலமான கேரக்டரோட நடிகரை மாத்துவாங்க, இவருக்கு பதில் இவர் அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் பாருங்க. ஊருக்குள்ள இப்போதைக்கு தற்குறிமலை இல்ல இல்லன்னு இல்ல, அவர் இருக்கிற மாநில தலைவர் பதவியிலிருந்து தூக்கி வெளியே போட்டாங்க. அதனால அந்த இடத்துல இல்லாத அந்த குறையை தீர்ப்பதற்காக அவருக்கு பதில் இவருன்ட்டு தற்குறிமலையோட இடத்தை ஃபுல்ஃபில் பண்ணதுக்கு வந்தவர் தான் பாருங்க நம்ம வாரிசு நடிகர். நீட்டு தேர்வு என்பது ஏழைகளுக்கான வரப்பிரசாதம். என்ன மாதிரி கோவில்ல கொடுக்குற சுண்டல் பிரசாதம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த நீட்டு தேர்வு மூலமாக ஏழைகளுக்கு சீட்டை வாரி வாரி வழங்குவோம். எவ்வளவு மார்க் வாங்கினாலும் அவங்க பாஸ் ஆயிட்டாலே, ஆவரேஜ் மார்க் வாங்கி பாஸ் ஆயிட்டாலே அவங்களுக்கு சீட்டு கன்ஃபார்ம். எப்படிங்க 104 மார்க் வாங்கி அகிலாண்டேஸ்வரி என்கின்ற ஒரு மாணவிக்கு ஃப்ரீயா சீட்டு கொடுப்பாங்கன்ட்டு தற்குறிமலை போய் பாருங்க, கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னாங்களே, ஞாபகம் இருக்குங்களா?
நான் +2ல வந்து 422 மார்க் எடுத்தேன். நீட்ல 104 மார்க் எடுத்திருக்கேன். 93 பாஸ்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் எம்பிபிஎஸ் சீட் ஒதுக்கும் போது எனக்கு கிடைக்குமா அப்படின்ற ஒரு டவுட் இருந்துச்சு. அதனால ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, சார் போய் பாருங்க, சீட் ஃப்ரீயா கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் சார் கொஞ்சம் பெரிய ஆளு, அவரெல்லாம் கொடுக்க மாட்டாரு அப்படின்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் அவர் கொடுத்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதான் ஒரு பக்கத்துல நின்று பார்க்கல, நான் நினைச்சு கூட பார்க்கல.
வெறும் 104 மார்க் வாங்கிய மாணவி 832வது ரேங்க்ல இருக்கிற ஒரு மாணவிக்கு எப்படி சீட்டு வாங்கி கொடுத்துருப்பாங்க தற்குறிமலை? அதுவும் இலவசமா. 420 மார்க் நீட்ல வாங்கி பாஸ் ஆன ஒரு மாணவியால 3 முறை ட்ரை பண்ணியே அவங்களால பாருங்க மெடிக்கல் சீட்டு வாங்க முடியல. எப்படி வெறும் 104 மார்க் வாங்கி 832வது ரேங்க்ல இருக்கிற மாணவிக்கு சீட்டை வாங்கி கொடுத்துருப்பாரு? இருந்தாலும் பாருங்க, சீட்டு வாங்கி தரா மாதிரியே தந்துட்டா மாதிரியே எவ்வளவு சீன் போட்டிருந்தார் தற்குறிமலை பிரஸ் மீட்ல.
சார் ரொம்ப thanks.
ஐயோ தங்கம் தங்கம் பண்ணாதீங்க, எல்லாம் பண்ணாதீங்க. தங்கம் தங்கம் எந்திரி எந்திரிங்க. நீங்க படிச்சிருக்கீங்க, நீங்க ஜெயிச்சிருக்கீங்க.
சரி, கேமராவில் கேவலமா மாற்ற அளவுக்கு சைகை காட்டி அந்த மாணவியை எல்லோரும் முன்னிலையில் காலில் விழ வச்சீங்க இல்லைங்களா? 104 மார்க் வாங்கிய அந்த மாணவிக்கு மருத்துவ சீட்டு வாங்கி கொடுத்தீங்களா இல்லையான்ற ஒரு உண்மையை சொல்லணும் இல்லைங்களா? வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லும் போது எவ்வளவு சீன் போட்டாரு, வாங்கி கொடுத்தாரா இல்லையா சொல்லிடணும் இல்லைங்களா? இந்த நீட்டு தேர்வு என்பது ஏழைகளுக்கு ஒரு வரப்பிரசாதம்.
உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம், உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். நீட் வந்து ஏழை மக்களுக்கு நல்லது.
உயிரே போனாலும், யார் உயிர்? தேர்வு எழுதுறவங்க உயிர் தான். எவ்வளவு உயிர்கள் போனாலும் பிரச்சனை கிடையாது. நாங்கள் இந்த நீட்டு தேர்வை ரத்தே பண்ண மாட்டோம்னு சொன்ன இந்த தற்குறிமலை இந்த நீட்டு தேர்வை வைத்து ஊரை வேற மாதிரி ஏமாத்திருந்தாரு. இப்ப அவருக்கு பதில் இவர் என்று அந்த இடத்தை ஃபுல்ஃபில் பண்ண வந்த நம்ம வாரிசு நடிகர் வேற மாதிரி உருட்டுறாரு. இதே நீட்டு தேர்வை வைத்து ஏன் உருட்டுறாரு? எப்பா எனக்கு ஒரு வேளை நீங்க பாருங்க தப்பி தவறி ஓட்டு போட்டு ஏதாவது சொல்ற அளவுக்கு சீட்டு வாங்கி ஒருவேளை ஜெயிச்சிடறான்னு வச்சுப்போமே, ஆட்சி அமைச்சிடறான்னு வச்சுப்போமே, அப்படி ஆட்சி அமைக்கிற பட்சத்தில் என்கிட்ட யாரும் வந்து நிக்காதீங்கப்பா இந்த நீட்டு தேர்வை குறித்து. என்னாலாம் நீட்டு தேர்வை ரத்து பண்ண முடியாது. ஸோ இந்த நீட்டு தேர்வை ரத்தே பண்ண முடியாது, என்கிட்ட இருந்து இதெல்லாம் எதிர்பார்க்காதீங்கன்ட்டு முன்னாடியே போய் சொல்லிட்டாரு.
நீட்டு தேர்வுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லப்பா, நீட்டு மட்டும் தான் உலகமா, வேற வேலையை பாருங்கப்பான்ட்டு கேட்டாக்கா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஏன்பா திமுக நீட்டு தேர்வை ரத்து பண்றதுக்கு உண்டான ரகசியம் எங்களுக்கு தெரியும்னு சொல்லி தானே வாக்குறுதி கொடுத்து ஆட்சி அமைச்சாங்க. ஆட்சி அமைச்சு 4 வருஷம் ஆக போகுது, இன்னும் ஒரு வருஷத்துல ஆட்சியே முடிய போகுது, தேர்தலும் வரப்போகுது. இந்த நீட்டு தேர்வோட ரகசியம் தெரிஞ்சுதா இல்லையா உதயநிதி அவர்கள்கிட்ட கேட்டு சொல்லுங்கன்னு கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கு. உண்மையில் பாருங்க, நீட்டு தேர்வை ரத்து செய்வதற்குண்டான ரகசியம் எங்களுக்கு தெரியும்னு சொன்னாரு. அதைத்தான் பாருங்க, அந்த வீடியோவை பெரிய அளவுல வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு எதிராக அந்த காணொலியை தான் பிரச்சாரமாக பயன்படுத்த போறாங்க பாருங்க.
இந்த சூழல்ல நான் ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா சொல்றேங்க. கூடிய விரைவில் இந்த அடிமைகளோட ஆட்சி முடிவுக்கு வரும். தமிழக மக்களாகிய உங்களுடைய ஆதரவோடு நம்முடைய தலைவர் தலைமையிலான ஆட்சி அமையும். அப்போ தமிழ்நாட்டை நீட் இருக்காது. பழையபடி +2 மார்க்கை வச்சு நம்ம பசங்க மெடிக்கல் படிக்கத்தான் போறாங்க. அடிமைகளை விரட்டுவோம், நீட்டை ஒழிப்போம், நம் மாணவருடைய மருத்துவராகும் கனவை நிஜமாக்குவோம். நன்றி.
ஆட்சி அமைத்து நீட்டில் இருந்து விலக்கு பெறுவதற்கு சட்ட போராட்டம் முதல் சட்டமன்றத்துல நீட்டு விலக்கு மசோதா நிறைவேற்றம் செய்தது வரைக்கும் நிறைய போராடினாங்க. அதெல்லாம் பாருங்க, யாரும் மறுக்க முடியாது, நிறைய போராடினாங்க. என்ன இந்த இடத்துல பாருங்க, ஆளுநரில் தொடங்கி குடியரசுத் தலைவர் வரைக்கும் ஒட்டுமொத்தமா நிராகரிச்சுட்டாங்க. சோ கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக இந்த நீட்டு விலக்கு பெறுவதற்கு மேக்சிமம் அவங்களால என்ன முடியுமோ, திமுக அரசால என்ன முடியுமோ இந்த நிமிஷம் மட்டும் பண்ணிட்டு இருக்காங்க, போராடிட்டு இருக்காங்க. என்ன இந்த நீட்டு விலக்கு ரகசியம் எங்களுக்கு தெரியும்னு சொன்ன அந்த காணொலியை கண்டிப்பாக தேர்தல் சமயத்துல மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சாரமாக பயன்படுத்துவாங்க. முக்கியமா டிவிகே கட்சி நீட்டு தேர்வை குறித்து போன வருஷம் ஒரு மாதிரி பேசிட்டு இந்த வருஷம் வந்த ஸ்கிரிப்ட் வேற மாதிரி ஸ்கிரிப்ட், அந்த ஸ்கிரிப்டை மையப்படுத்தி இன்றைக்கு நீட்டு தேர்வுல வேற மாதிரி பேசுற இந்த டிவிகே கட்சி கண்டிப்பாக அந்த நீட்டு தேர்வு ரகசியத்தை மிகப்பெரிய ஆயுதமாக எடுத்து உருளுவாங்க. அதற்குண்டான அச்சாணி தான் இப்பயே சொல்லிட்டாரு, நீட்டு மட்டும்தான் உலகமா இப்பயே சொல்லிட்டாருங்க வாரிசு நடிகர் திட்டவட்டமா. டிவிகே தேர்தல் அறிக்கையில இந்த நீட்டு விலக்கு சம்பந்தமான எந்த ஒரு வாக்குறுதியும் எங்ககிட்ட எதிர்பார்க்காதீங்கப்பா, அது எங்களால முடியாது. ஏனென்றால் எங்களோட பாஸ் மேல இருந்து எங்களோட பாஸ் என்ன வாக்குறுதியை கொடுக்க சொல்றாங்களோ அதை தான் பாருங்க கீ பாயிண்ட்ஸா எங்க தேர்தல் அறிக்கையில கொடுப்போன்ட்டு இப்பவே சொல்லிட்டாரு. இந்த காணொலியை நிறைவு செய்வதற்கு முன்பாக 2 சந்தேகம், பெரிய பெரிய சந்தேகம். மோடி அவர்கள் உட்பட எல்லாருமே, மோடி அவர்கள் உட்பட பெரிய பெரிய அரசியல் கட்சி தலைவர்கள் ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆக போனாலோ இல்ல உடம்பு சரியில்லைன்னு ஊசி போட்டுக்க போனாலோ அந்த ஊசியை கிட்ட கொண்டு வர டாக்டர்ஸ் கிட்ட கையை நிறுத்தி, இருங்கப்பா இருங்கப்பா இருங்க, எனக்கு டவுட்டு, அந்த டவுட்டை கிளியர் பண்ணுங்க. நீங்க +2 மார்க் அடிப்படையில தேர்வு எழுதி மருத்துவ படிப்பை படிச்சு டாக்டரான டாக்டரா, இல்ல நீட்டு தேர்வு எழுதி அதன் மூலமாக பாஸ் ஆகி டாக்டரானா டாக்டரா, அதை சொல்லிட்டு ஊசி போடுங்கப்பான்ட்டு டவுட்டு கேட்பாங்களோ? ஏன்னா மோடி முதல் அமித்ஷா அவர்கள்ல இருந்து யோகி ஆதித்யநாத் வரைக்கும் எல்லாருமே பாருங்க, உடம்பு சரியில்லைன்னு சொன்ன உடனே அப்பல்லோ, எய்ம்ஸ் போன்ற பெரிய பெரிய மருத்துவமனையில போய் அட்மிட் ஆகி மருத்துவம் பார்த்துக்கிறாங்க இல்லைங்களா? அதை போன்ற மருத்துவர்கள் மருத்துவம் பார்க்க வரும்போது இதை போன்ற சந்தேகத்தை எங்களுக்கு தீர்த்து வைத்து விட்டு மருத்துவம் பாருங்கன்ட்டு கேட்டுதான் பாருங்க ட்ரீட்மெண்ட் வாங்கிப்பாங்களான்னு கேட்கிறோம். ரெண்டாவது சந்தேகம், நீட்டு மட்டும்தான் உலகமான்னு கேட்கிற இந்த வாரிசு நடிகர் கட்சி அப்ப எதுக்கு ஆரம்பிச்சாருங்க? இப்ப பாருங்க, ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்று சொல்லும் பொழுது நம்மளை நம்பி ஓட்டு போடுற அந்த மக்களுக்கு நம்ம என்னத்தை செஞ்சு கிழிக்க போறோம் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? நீட்டு தேர்வு விலக்கு கண்டிப்பா நான் எப்படியாவது எந்த வகையில போராடி நான் ஏழை மாணவர்களுக்கு உண்டான நியாயத்தை வாங்கி தரேன்னு சொல்ற தலைவன் தலைவனா? நீட்டு தேர்வு இல்லைன்னா என்னப்பா, பணக்காரர்களுக்கு வழி விட்டு போங்க. ஏழைகள்லாம் பாருங்க நீட்டு தேர்வு எழுதணும்னு அவசியம் கிடையாது. கோச்சிங் சென்டர்ல போயிட்டு கண்டிப்பா உங்களெல்லாம் பாருங்க லட்சக்கணக்கில் ஃபீஸ் கட்டி படிக்க வைக்க முடியாது, படிக்க முடியாது. அதெல்லாம் பாருங்க உங்க நீட்டு ஓரமா தூரமா தூக்கி போட்டு அது பணக்காரர்கள் கையில கொடுத்துருங்க. ஏழைகளுக்கு இருக்கவே இருக்கு படிப்பு. என்ன படிப்பு நம்ம ஏழைகள் கைக்கு கிடைக்குதோ அந்த படிப்பை படிச்சு எப்படியாவது நீங்க ஏதாவது பண்ணுங்கப்பா, நீட்டு தேர்வை எதிர்பார்க்காதீங்கன்னு சொல்லக்கூடிய இதை போன்ற தலைவன் தலைவனாங்க. முதல்ல நீட்டு மட்டும்தான் உலகமான ஆரம்பிப்பாங்க, அப்புறம் இன்ஜினியரிங் படிப்பு மட்டும்தான் படிப்பான்னு கேட்பாங்க, அடுத்து பாருங்க படிப்பு மட்டும்தான் வாழ்க்கையாப்பான்னு முடிப்பாங்க. ஏன் அப்படி? ஏன்னா டிசைன் அப்படி இருக்கவே இருக்கு. ஏப்பா உங்களால படிக்க முடியலையா? படிக்கலன்னா பாருங்க நம்ம ஜி கொண்டு வந்திருக்க விஸ்வகர்மால சேர்ந்து குலக்கல்வியை வளர்த்துக்கங்க, தப்பு கிடையாது அப்படின்ற ஒரு நிலைமைக்கு தான் பாருங்க வாரிசு நடிகர் வந்திருக்காரு. நீட்டு இல்லைன்னா நான் குலக்கல்வி இருக்கு, நம்ம ஜி கிட்ட சொன்னீங்கன்னா நானே சிபாரிசு பண்ணி விஸ்வகர்மால சேர்த்து விட்டுறேன்னு சொல்லக்கூடிய அந்த உலகத்துல அதைத்தான் பாருங்க வாரிசு நடிகர் சொல்ல வராரு. நமக்கு தான் பாருங்க புரிய மாட்டு, புரிஞ்சிக்க முடியல. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா உலகத்தை குறித்து, எந்த மாதிரி உலகத்தை காட்டுறேன்னு சொல்ற அந்த உலகத்தை குறித்து, வாரிசு நடிகர் உலகத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்படி உங்களுக்கு கருத்துல கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.